வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA police academy Kovilpatti. நம்ம அகாடமி கதிரேசன் மலை யூபிஎம்எஸ் பள்ளி பக்கத்தில் இருக்குது. எஸ்ஐ மற்றும் பிசி போன்ற தேர்வுகளுக்கான சிறப்பான பயிற்சி வகுப்புகள் நம்ம அகாடமியில் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒன் இயர் கோர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒன் இயர் கோர்ஸ் ஆனது நம்ம அகாடமியில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விருப்பமுள்ள நபர்கள் நம்ம அகாடமியை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உடற்தகுதி தேர்வுக்கான அனைத்து பயிற்சிகளுமே நம்ம அகாடமியில் அளிக்கப்படுது. சரிங்களா? இன்றைக்கி ஏழாம் வகுப்பு அறிவியலில் முக்கியமான வினாக்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதிலேருந்து கண்டிப்பாக எஸ்ஐ தேர்வுக்கு ஒரு கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? முதல் வினா, ஏடிஎம் கார்டுகளில் பயன்படும் சிப்புகள் எதனால் ஆனது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சிலிக்கான். சிலிக்கான் அப்படிங்கிறது ஒரு உலோக போலி. சிலிக்கன் மற்றும் ஜெர்மனியம் இந்த ரெண்டுமே வந்து இந்த சிப்புகள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. சரிங்களா? போரான் அப்படிங்கிறது பட்டாசு தொழிற்சாலையில் பயன்படுது. லித்தியம் அப்படிங்கிறது மின்கலன்கள் தயாரிக்க பயன்படுது. சரிங்களா? இரண்டாவது வினா, ரேபிஸ் வெறிநாய் கடிக்கு மருந்து கண்டறிந்தவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் பி லூயிஸ் பாஸ்டியர். இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். எட்வர்ட் ஜென்னர் அப்படிங்கிறது தடுப்பூசி இடுதலை அறிமுகப்படுத்தினவர் எட்வர்ட் ஜென்னர். சரிங்களா? கரோலஸ் லின்னேயஸ் நவீன வகைப்பாட்டியலின் தந்தைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து மூன்றாவது வினா, உடலில் எந்த செல்லாகவும் மாறும் திறனுடைய செல் எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி மூல செல். இதுக்கு இன்னொரு பேர் ஸ்டெம் செல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நரம்பு செல் அப்படிங்கிறது நம்ம உடல்லே இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல் தான் வந்து நரம்பு செல். நான்காவது வினா, கூற்று ஒன்று, தாமிரம் மிக அதிக மின்தடையை பெற்றிருக்கும். கூற்று இரண்டு, பிளாஸ்டிக் மிக குறைந்த மின்தடையை பெற்றிருக்கும். இது ரெண்டுமே வந்து தவறு. இதற்கான விடையை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? இரண்டும் தவறு. ஏன் அப்படின்னா தாமிரத்துடைய மின்தடை குறைவு, அதனால தான் நம்ம வந்து மின்கல மின் கம்பிகள் தயாரிக்கிறதுக்கு தாமிரத்தை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பிளாஸ்டிக் உடைய மின்தடை வந்து அதிகம், அதனால தான் அதை வந்து மின்காப்பானாக பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இந்த ரெண்டு கூற்றுமே வந்து தவறு. ஐந்தாவது வினா, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நரம்பு செல் அப்படிங்கிறது நரம்பு அப்படின்னு வந்துட்டாலே நம்ம உடலுடைய செயல்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் கட்டுப்படுத்துதல் அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? ஆப்ஷன் நாலாவது ஆப்ஷன் நரம்பு செல் அப்படிங்கிறது உடலின் செயல்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் க கட்டுப்படுத்துதல். எபிதீலியல் செல் அப்படிங்கிறது உடலின் மேற்பரப்பை பாதுகாக்கக்கூடியது. இரத்த சிவப்பு செல் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு பரிமாற்றத்தை செய்யக்கூடியது இரத்த சிவப்பு செல். தசை செல் அப்படிங்கிறது சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அப்போ இதற்கான விடை ஆப்ஷன் டி சரியானது. மெக்னீசியத்தின் அணுக்கட்டு எண் என்ன? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று. சரிங்களா? இப்போ மெக்னீசியம் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதுவோம்? எம்ஜின்னு எழுதுவோம். எம்ஜி அப்படிங்கிறது கூட எந்த நம்பர்ஸுமே நம்ம எழுதலை. அப்படி எந்த நம்பரும் எழுதலைன்னா அதனுடைய அணுக்கட்டு எண் கண்டிப்பாக ஒன்றா தான் இருக்கும். இப்போ ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன எழுதுவோம்? ஓ டூன்னு எழுதுவோம். அப்போ அதனுடைய அணுக்கட்டு எண் ரெண்டு. அணுக்கட்டு எண்ணா வேறு ஒன்றும் இல்லை, அந்த அணுக்களில் அந்த மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை தான் நம்ம வந்து அணுக்கட்டு எண் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா?
ஏழாவது வினா, காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளிச்சேர்க்கை உதவக்கூடிய திசு எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி வெலமன் திசு. இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். சரிங்களா? சைலம் அப்படிங்கிறது தாவரங்களில் நீரை கடத்தக்கூடிய ஒரு திசு. ஃப்ளோயம் அப்படிங்கிறது தாவரங்களில் உணவுப் பொருளை கடத்தக்கூடிய திசு. எட்டாவது வினா, ஏடிஸ் எஜிப்டி என்ற கொசு மூலமாக பரவக்கூடிய நோய் எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி டெங்கு. டெங்கு நோய், டெங்கு அப்படிங்கிறது தான் வந்து ஏடிஸ் எஜிப்டி கொசு மூலமாக பரவக்கூடியது. மலேரியாவை பரப்பக்கூடிய கொசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் அனாபிலஸ் கொசு. காலரா வந்து எந்த நுண்ணுயிரினால ஏற்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா விப்ரியோ காலரே அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால ஏற்படுது. காச நோய் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால ஏற்படுது. இதே இந்த காச நோய்க்கு எதிரான தடுப்பு மருந்து எது அல்லது தடுப்பூசி எது அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மரபணு நிலை கண் நோய் எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி வ ஆப்ஷன் பி வண்ண குருட்டுத்தன்மை. சரிங்களா? மரபணு நிலை நோய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே நமக்கு ஒரு பாக்ஸ் கொஷின் தான். பத்தாவது வினா, கூற்று ஒன்று, மெலனின் இழப்பால் ஏற்படும் லுக்கோடெர்மா ஒரு தொற்று நோய். கூற்று இரண்டு, இந்த நோயை தடுப்பூசி போடுவதன் மூலம் சரி செய்யலாம். மெலனின் கம்மியாகிறதுனால தான் நமக்கு லுக்கோடெர்மா அப்படிங்கிற ஒரு நோயே வருது. சரிங்களா? இது தொற்று நோய் கிடையாது, இது தொற்றா நோய். அதே மாதிரி இந்த நோய்க்கு தடுப்பூசி போடுறதுனால தான் இதை சரி செய்ய முடியாது. அப்போ இது ரெண்டு கூற்றுமே வந்து தவறு. பதினோராவது கொஸ்டின், கூற்று ஒன்று, சின்னம்மை ஒரு வைரஸ் நோயாகும். சரிதான். இது வாரிசெல்லா என்றும் அழைக்கப்படுகிறது. இது இரண்டு கூற்றுமே வந்து சரிதான். அதே மாதிரி இந்த அம்மை நோய்க்கு எதிரான தடுப்பூசி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கோம் ஆல்ரெடி. காச நோயுடைய தடுப்பூசி எது, வைர அது சின்னம்மையுடைய தடுப்பூசி எது அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிரெண்டாவது கொஸ்டின், பென்சிலின் மருந்தை கண்டறிந்தவர் யார்? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா option D Alexander Fleming. Penicillium notatum அப்படிங்கிற ஒரு பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்பட்டதான் பென்சிலின். பென்சிலினுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா மருந்துகளின் ராணின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பதிமூணாவது கொஸ்டின், வயிற்றுப்போக்கிற்கு மருந்தாக பயன்படும் தனிமம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி பிஸ்மத். சரிங்களா? ஃப்ளோரின் அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துகிற க்ளோ கோல்கேட்டிலலாம் வந்து ஃப்ளோரின் அப்படிங்கிற தனிமத்தை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? பதினாலாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, உலோகங்கள் வெப்பத்தை கடத்தும். கூற்று இரண்டு, அலோகங்கள் வெப்பத்தை கடத்தாது. இரண்டுமே வந்து சரிதான். பதினைந்தாவது கொஸ்டின், ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை எது? இதற்கான விடை ஆப்ஷன் டி மொட்டு விடுதல் என்பது சரியானது. ஈஸ்டோட இனப்பெருக்க முறை, ஈஸ்ட் அப்படிங்கிறது ஒரு செல் பூஞ்சை. சரிங்களா? இது எந்த முறையில் இனப்பெருக்கம் செய்யுது அப்படின்னு கேட்டாங்கன்னா மொட்டு விடுதல். துண்டாதல் முறையில் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய உயிரி எது அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பதினாறாவது கொஸ்டின், சால்மோனெல்லா என்பது ஒரு டேஷ், அதாவது பாக்டீரியாவா பூஞ்சையா புரோட்டோசோவா வைரஸான்னு கேட்டிருக்காங்க. சால்மோனெல்லா அப்படின்னு வந்தாலே அது கண்டிப்பாக பாக்டீரியா தான். சரிங்களா?
பதினேழாவது கொஸ்டின், நவீன வகைப்பாட்டியலின் தந்தை யார்? இதற்கான விடை ஆப்ஷன் பி கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிறது சரியான விடை. பாரம்பரிய வகைப்பாட்டியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அரிஸ்டாட்டில். காஸ்பர்ட் பாகின் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இருசோர் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தினவர் தான் வந்து காஸ்பர்ட் பாகின். கீழ்கண்டவற்றுள் இருவாழ்வி உயிரினம் எது? இருவாழ்வி உயிரினம் அப்படிங்கிறது நீரிலையும் நிலத்திலையும் வாழக்கூடிய உயிரினத்தை தான் வந்து இருவாழ்வின்னு சொல்லுவோம். தவளை, சிசிலியன், சாலமெண்டர் இவை எல்லாமே வந்து இருவாழ்வி உயிரினங்கள் தான். பத்தொன்பதாவது கொஸ்டின், அகாரிகஸ் கீழ்கண்டவற்றுள் எந்த உலகத்தில் வரும்? ஐந்துலக வகைப்பாட்டில் அகாரிகஸ் அப்படிங்கிற ஒரு உயிரி எந்த உலகத்தின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ மொனிரா. மொனிரா உலகத்துக்கு கீழே வரக்கூடியது தான் வந்து அகாரிகஸ். சரிங்களா? இருபதாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, அடையாளம் காணுதல், வகைப்படுத்துதல், தொகுத்தல் ஆகியவை வகைப்பாட்டியலில் அவசியமானது. கூற்று இரண்டு, இவை வகைப்பாட்டியலில் அடிப்படை படிநிலைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இரண்டுமே வந்து சரிதான். சரிங்களா? இருபத்தி ஓராவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் வகைப்பாட்டிற்கு இன்றியமையாதது எது? ஒற்றுமை, வேறுபாடு. இப்போ ஒரு உயிரினத்தை நம்ம வகைப்படுத்த போகிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு உயிரினங்களுக்கு இடையேயான ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன, இந்த ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த உயிரினத்தை வகைப்படுத்த முடியும். அப்போ ஆப்ஷன் சி இவை ரெண்டுமே நமக்கு தேவை. ஒளி எதிரொலிப்பின் இரண்டாம் விதி என்ன? ஒளி எதிரொலிப்பு விதிகள் பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு விதிகள் இருக்குது. முதல் விதி படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு மூன்றும் ஒரே தளத்தில் அமையும் அப்படிங்கிறது முதல் விதி. இரண்டாவது விதி படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும். அதாவது இங்கே கொடுத்துருக்காங்களா ஆர் ஈக்குவல் டு ஐ, அதாவது எதிரொலிப்பு கோணம் ஈக்குவல் டு படுகோணம்னு கொடுத்துருக்காங்க. I equal to ஆர்னாலும் ஈக்குவல் தான். சரியா? ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் சி இவை இரண்டும். இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஒளி இலை எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் சி முழு அக எதிரொலிப்பு. இருபத்தி நாலாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, சிவப்பு நிறம் காற்று மூலக்கூறுகளால் குறைவான அளவில் சிதறடிக்கப்படும். கூற்று இரண்டு, சிவப்பு நிறம் மற்ற நிறங்களை விட குறைந்த அலைநீளம் கொண்டது அப்படிங்கிறது தவறு. சரிங்களா? சிவப்பு நிறம் தான் இந்த விப்ஜிஆர் அந்த கலர்லேயே வெள்ளொளியில் அதிக அலைநீளம் கொண்ட நிறம் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு தான். எதுக்கு அலைநீளம் அதிகமாக இருக்கோ அது கம்மியாக சிதறல் அடையும். சரிங்களா? குறைவான சிதறல் அடையும் சிவப்பு அப்படிங்கிறது குறைவான சிதறல் அடையும் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆனால் அதனுடைய அலைநீளம் அதிகம். சரியா? ஒன்று சரி, ரெண்டு தவறு. ஒரு வெள்ளொளியானது முப்பட்டகம் வழியே செல்லும்போது எத்தனை வண்ணங்களாக பிரிகை அடையும்? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏழு வண்ணங்களாக பிரிகை அடையும். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், சிரிக்கும் புத்தர் என்ற திட்டம் எதற்கானது? இது வந்து புக் பேக் கொஸ்டின். இதற்கான விடை ஆப்ஷன் சி அணுவெடிப்பு சோதனை நிகழ்த்துறது தான் வந்து சிரிக்கும் புத்தர் அப்படிங்கிறது. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், முதலில் தொலைநோக்கியை கண்டறிந்தவர். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு தடவை எஸ்ஐ கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொலைநோக்கியை கண்டுபிடிச்சவர் ஜான் ஜோகன் லிப்பர்ஷே அவர் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து கலீலியோ, தாலமி, ஹெப்லர்லாம் கண்டுபிடிச்சாங்க. முதன் முதல்ல கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜான் ஜோகன் லிப்பர்ஷே.
இருபத்தி எட்டாவது கொஷின், கூற்று ஒன்று, நமது சூரிய குடும்பத்தில் வெள்ளி கோள்களுக்கு நிலவு கிடையாது. நிலவு அப்படிங்கிறது துணைக்கோள். இயற்கையான துணைக்கோளை தான் நம்ம சொல்கிறதுக்காக நிலவு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? கூற்று ஒன்று சரிதான். புதன் மற்றும் வெள்ளிக்கோளுக்கு துணைக்கோள்கள் கிடையாது. வியாழன் கோளுக்கு மிக குறைந்த நிலவுகள் உண்டுன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. வியாழன் கோளுக்கு அதிகமான துணைக்கோள்கள் உண்டு. சரிங்களா? இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், முதல் நெகிழினை உருவாக்கியவர் யார்? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அலெக்சாண்டர் பேக்ஸ். முப்பதாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, ரெசின் குறியீடு என்பது நெகிழிகளுக்கு வழங்கப்படும் குறியீடு. கரெக்டு தான். பிளாஸ்டிக்கு கொடுக்கக்கூடிய குறியீடு தான் வந்து ரெசின் குறியீடு. கூற்று இரண்டு, இதில் ஒன் ஒன்றை ஒன்று பற்றுவது போல் அமைந்த முக்கோண வடிவிலான அம்புக்குறிகள் இருக்கும் அப்படிங்கிறதுமே சரிதான். சரிங்களா? இரண்டும் சரி. முப்பத்தி ஓராவது கொஸ்டின், முதல் மயக்கமூட்டி மருந்து எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ குளோரோஃபார்ம். சரிங்களா? முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், பழங்களின் நிறத்திற்கு காரணம் என்ன? பழங்களின் நிறத்திற்கு காரணம் பார்த்தீங்கன்னா குரோமோபிளாஸ்ட். சரிங்களா? முப்பத்தி மூணாவது கொஸ்டின், கூற்று எம்எம்ஆர் தடுப்பூசி தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபல்லா நோய்க்கு எதிராக போடப்படுகிறது அப்படிங்கிறது சரிதான். வாரிசெல்லா என்றும் தட்டம்மை அழைக்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்னம்மை சின்னம்மைக்கு தான் வாரிசெல்லான்னு கொடுத்துருப்பாங்க. இதே நைன்த்து புக் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் தட்டம்மைக்கு வாரிசெல்லான்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? செவன்த்து புக்கு படி பார்த்தோம் அப்படின்னா வாரிசெல்லா அப்படிங்கிறது சின்னம்மை தான். இப்போது ஒன்று சரி, ரெண்டு தவறு. முப்பத்தி நாலாவது கொஷின், பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதற்கு என்ன பெயர்? இதற்கான விடை ஆப்ஷன் டி செரிகல்ச்சர். முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், கூற்று அகிம்சை பட்டின் மற்றொரு பெயர் மல்பெரி பட்டு அப்படிங்கிறது தவறு. அகிம்சை பட்டுனா அகிம்சைனா அமைதி, அமைதி பட்டு தான் அதுக்கு இன்னொரு பேர். கூற்று இரண்டு, ஆந்த்ராக்ஸை குணப்படுத்தும் சிறந்த மண் மருந்து பென்சிலின் அப்படிங்கிறது சரிதான். சரிங்களா? ஒன்று தவறு, இரண்டு சரி. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், இயற்கை இலைகளிலேயே வலிமையான இலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை ஆப்ஷன் பி பட்டு. பட்டு தான் வந்து இயற்கையிலேயே வலிமையான இலை. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், கோழிகளில் ராணிக்கெட் நோயை உருவாக்கக்கூடியது எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ வைரஸ். சரிங்களா? முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் பட்டு உற்பத்தி செய்யும் இடங்கள். இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். காஞ்சிபுரம், திருபுவனம், ஆரணி இந்த மூன்றுமே வந்து வரும். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஆந்த்ராக்ஸ் நோயின் அறிகுறி எந்த நோயின் அறிகுறியை ஒத்திருக்கும்? நிமோனியா நோயுடைய அறிகுறியும் ஆந்த்ராக்ஸ் நோயின் அறிகுறியும் ஒரே மாதிரி இருக்கும். ஆந்த்ராக்ஸ் அப்படிங்கிறது பேசிலஸ் ஆந்த்ரசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியானால உண்டாகக்கூடிய நோய் தான். சரிங்களா?
நாற்பதாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, சமதள ஆடியில் இடவள மாற்றம் என்ற பண்பு ஆம்புலன்ஸில் பயன்படுத்தப்படுகிறது. இது நமக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின், சரிங்களா? இந்த இந்த எஸ்ஐலையும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமதள ஆடியில் இடவள மாற்றம் அப்படிங்கிற பண்பானது பயன்படுது. அதில் தான் அந்த பண்பை தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆம்புலன்ஸில் பயன்படுத்துகிறோம். காரணம், இதன் பிம்பம் முன் செல்லும் வாகனத்தில் நேராக தெரியும். இது இரண்டுமே வந்து சரிதான். நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், ஒளி ஊடுருவும் பொருள் எது? இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், விலங்குகள் துன்புறுத்தப்படுவதிலிருந்து பாதுகாக்க எந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது? இதற்கான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், உலகிலேயே பட்டு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ சீனா. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், கூட்டுப்புழு இதுக்கு பட்டுப்பூச்சி, சரிங்களா? அமைதிப்பட்டு அமைதிப்பட்டு அப்படிங்கிறது குசுமா ராஜையா அப்படிங்கிற ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒருவர் கண்டறிந்தார், அதனால் ஆந்திரா. பிராய்லர் அப்படிங்கிறது கோழிப்பண்ணை, இனிப்பான திரவம் தேன். நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், துணைக்கோளே இல்லாத கோள் வந்து புதன் மற்றும் வெள்ளி. இஸ்ரோ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டது. அப்போது ஒன்றுக்கு நாலு எந்த ஆப்ஷன் உள்ளது? ஆப்ஷன் சி அப்படிங்கிறது கரெக்டு. சந்திராயன் ஒன் ரெண்டாயிரத்தி எட்டில் ஏவப்பட்டது, மங்கள்யான் ரெண்டாயிரத்தி பதிமூணு, சந்திராயன் டூ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் வலுவற்ற காரம் எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி ஆன்டாசிட் அப்படிங்கிறது வலுவற்ற காரம். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், முதல் மயக்க மருந்து எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஆன்டிபயாட்டிக் என்பது ஒரு அமில நீக்கி ஆகும். கூற்று இரண்டு, சளி போன்ற நோய் நோய்களுக்கு ஆன்டிபயாட்டிக் மருந்து வேலை செய்யும் அப்படிங்கிறது தவறு, சரிங்களா? இது இரண்டுமே தவறு. ஐம்பதாவது கொஸ்டின், அனைத்து ஆன்டிசெப்டிகளும் ஆன்டிசெப்டிக்களும் கிருமிநாசினிகள். அனைத்து கிருமிநாசினியும் ஆன்டிசெப்டிக்காக இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒன்று சரி, ரெண்டு தவறு. இதுவுமே ஒரு பாக்ஸ் கொஷின் தான். ஐம்பத்தி ஓராவது கொஷின், ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை எரி வெப்பநிலை. ஆப்ஷன் டி எரி வெப்பநிலை. ஐம்பத்தி இரண்டாவது கொஷின், கூற்று ஒன்று, வலி நிவாரணி என்பது காய்ச்சலின் போது வெப்பநிலையை குறைக்கும் பொருள் அப்படிங்கிறது தவறு. வலி நிவாரணி அப்படிங்கிறது வலியை தான் சரி செய்யும். கூற்று இரண்டு, எரிதலுக்கு ஆக்சிஜன் அவசியம், இது சரி, சரிங்களா? கூற்று ஒன்று தவறு, ரெண்டு சரி.
ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், மனிதனால் கண்டறியப்பட்ட முதல் வைரஸ் நோய் எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ மஞ்சள் காய்ச்சல். ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின், ஆன்டிபைரட்டிக். ஆன்டிபைரட்டிக் அப்படிங்கிறது உடல் வெப்பநிலையை குறைக்கக்கூடியது. பாஸ்பரஸ் அப்படிங்கிறது தன்னிச்சையான எரிப்பு. பிரித்தெடுப்பவர் நோய் ஆந்த்ராக்ஸ். ஆன்டசிட் அப்படிங்கிறது ஓஆர்எஸ் தீர்வு. எல்லாமே சரியாக தான் இருக்குது, சரியாக தான் மேட்ச் ஆகிருக்கு. இதில் பிரித்தெடுப்பவர் நோயின்னு ஆந்த்ராக்ஸை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பட்டு தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடியவங்க, கம்பளி தயாரிக்கக்கூடியவங்க, அதிலிருந்து பிரித்தெடுத்து தான் என்ன செய்கிறாங்க, கம்பளி தயாரிக்கிறாங்க. ஆடுகளுக்கு வரக்கூடிய நோய் தான் வந்து இந்த ஆந்த்ராக்ஸு. அந்த ஆட்டு தோலில் நம்ம வந்து வேலை பார்க்கும்போது அது நமக்குமே அந்த ரோமத்திலிருந்து நமக்குமே பரவக்கூடியது. அதனால தான் வந்து இதை பிரித்தெடுப்பவர் நோயின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், கூற்று தசைகள் உடல் இயக்கத்துக்கு உதவுது. கரெக்டு தான். தசை இல்லைன்னா நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியாது. கூற்று இரண்டு, நமது உடலின் இயற்கையாக உருவாகும் மின்சைகளின் துலங்கலாக அனைத்து தசைகளும் இயங்கும் அப்படிங்கிறதும் சரிதான். சரிங்களா? கூ ரெண்டு கூற்றுமே சரி. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், தாலஸ் என்பது வேர், தண்டு, இலை என வேறுபாடுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து தாலஸ். சரிங்களா? ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஐந்துலக வகைப்பாட்டு முறையை முன்மொழிந்தவர் யார்? இதுவுமே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஆர்ஹெச் விட்டேக்கர் என்பது சரியான விடை. அந்த ஐந்துலகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சை, தாவர உலகம், விலங்குலகம். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, காஸ்பர்ட் பாஹின் இருசொற் பெயரிடும் முறையை செயல்படுத்தினார் அப்படிங்கிறது தவறு. காஸ்பர்ட் பாஹின் அப்படிங்கிறவர் இருசொற் பெயரிடும் முறையை அறிமுகம் தான் படுத்தினார். லின்னேயஸ் இருசொற் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. கரோலஸ் லின்னேயஸ் இருசொற் பெயரிடும் முறையை செயல்படுத்தினார். ரெண்டுமே வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ கூற்று இரண்டுமே தவறு. ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அமைதிப்பட்டை உருவாக்கியவர் குசுமா ராஜையா. வர்கீஸ் குரியன் அப்படிங்கிறவர் வந்து வெண்மை புரட்சியின் தந்தை. அறுபத்தி ஓராவது கொஸ்டின், நமது வயிற்று புறணி செல்கள் எவ்வளவு பிஹெச் அமிலத்தை தாங்கக்கூடியது? இதற்கான விடை ஆப்ஷன் டி ஒன்று டு மூணு. அறுபத்தி இரண்டாவது கொஸ்டின், அமில நீக்கி அல்லாதது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சோடியம் கார்பனேட். அறுபத்தி மூணாவது கொஸ்டின், கூற்று கிருமி நாசினி குளோரோசைலனன் மற்றும் டெர்பன்கள் கலந்த கலவை, இது சரிதான். டிஞ்சரில் நாலு பர்சன்டேஜ் ஆல்கஹால் இருக்குது அப்படிங்கிறதும் சரிதான். சரிங்களா? அறுபத்தி நாலாவது கொஸ்டின், அதிக சுவாச பிரச்சனைக்கு காரணமான வாயு ஆப்ஷன் சி கார்பன் மோனாக்சைடு. மின்சார தீ விபத்துகள், இதுவுமே ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். எந்த வகுப்பில் கீழ் வரும்? வகுப்பு இ. இதற்கான விடை ஆப்ஷன் டி. சரிங்களா? அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், உலக ஓஆர்எஸ் தினம், இதற்கான விடை ஆப்ஷன் பி ஜூலை இருபத்தி ஒன்பது. உலக தடுப்பூசி தினம் மார்ச் சிக்ஸ்டீன். ஆஸ்பிரின் அப்படிங்கிறது ஒரு ஆன்டிபைரட்டிக்.
அறுபத்தி ஒன்பதாவது கொஷின், மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை எது? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரேயான். எழுபதாவது கொஷின், கம்பளியை போன்ற பண்புகளை கொண்ட செயற்கை இழை. கம்பளி மாதிரி இருக்கும், ஆனால் கம்பளி கிடையாது. அந்த மாதிரியான செயற்கை இழை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அக்ரிலிக். எழுபத்தி ஓராவது கொஷின், முதலில் உருவாக்கப்பட்ட நெகிழி பாலித்தீன். கூற்று இரண்டு, முதல் நெகிழியை உருவாக்கியவர் எட்மண்ட் அலெக்சாண்டர் ஃபாக்ஸ் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். சரிங்களா? இது நமக்கு முக்கியமான கொஷின். எழுபத்தி ரெண்டாவது கொஷின், பாலிகாட் அப்படிங்கிறது என்னென்னா ஆப்ஷன் ஏ பாலிஸ்டர் மற்றும் பருத்தி கலந்த கலவை தான் வந்து பாலிகாட். பாலி உள் அப்படிங்கிறது எது எது க சேர்ந்த கலவை அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். எழுபத்தி மூணாவது கொஷின், வலுவான செயற்கை இழை எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி நைலன். வலுவான இயற்கை இழை எது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எழுபத்தி நாலாவது கொஷின், நைலான் அப்படிங்கிறது ஒரு இழை. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நாலு வரணும். பி சி ரெண்டுமே இருக்குது. பிவிசி அப்படிங்கிறது வெப்பத்தால் இலகும் நெகிழி ஒன்று. பேக்லைட் அப்படிங்கிறது வெப்பத்தால் இறுகும் நெகிழி. ரேயான் அப்படிங்கிறது மரக்கூழ். சரிங்களா? ரேயான் தயாரிப்பில் மரக்கூழ் வந்து பயன்படுத்துவாங்க. ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். எழுபத்தி அஞ்சாவது கொஷின், நிலவு பூமியை சுற்றி வர எத்தனை நாட்கள் ஆகும்? இதற்கான விடை ஆப்ஷன் சி இருபத்தி ஏழு. எழுபத்தி ஆறாவது கொஷின், கூற்று வாகனங்களின் பின்புறம் சிவப்பு நிற விளக்குகள் பயன்படுத்தப்படுது. இது சரிதான். காரணம் சிவப்பு நிறம் அதிக அலைநீளம் கொண்டது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், வெள்ளொளியிலே வந்து அதிக அலைநீளம் கொண்ட நிறம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிவப்பு தான். சரிங்களா? இரண்டுமே சரிதான். எழுபத்தி ஏழாவது கொஷின், கண்ணுறு ஒளியின் அலைநீள நெடுக்கம். இதற்கான விடை நானூறு டு எழுநூறு மீட்டர். ஆப்ஷன் சி சரி. செவ்வாய் சூரியனை எத்தனை நாட்களில் சுற்றி வருகிறது? இதற்கான விடை ஆப்ஷன் டி அறுநூற்றி எண்பத்தி ஏழு. எழுபத்தி ஒன்பதாவது கொஷின், உலகின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக் ஒன் ரஷ்யா உடையது. இந்தியாவில் ஏவப்பட்ட செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. அப்போலோ அப்படிங்கிறது அமெரிக்கா உடையது. மங்கள்யான் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஏவப்பட்ட செயற்கைக்கோள். எண்பதாவது கொஷின், தற்போதைய இஸ்ரோவின் தலைவர் இப்போ இருக்கிறவர் வந்து வி நாராயணன் அவர்கள். சரிங்களா? ஆப்ஷன் தப்பாக இருக்குது. எண்பத்தி ஓராவது கொஷின், தமிழ் புகவாக என்ற சொல்லின் பொருள் உணவு. எண்பத்தி ரெண்டாவது கொஷின், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல போல அப்படிங்கிறது உவம உருபு வெளிப்படையாக வந்தாலே அது என்னதுதான்? உவமை அணி. எண்பத்தி மூணாவது கொஷின், பழமொழி நானூறின் ஆசிரியர். பழமொழி நானூறு முழுக்கவே வந்து இந்த சமண மத கருத்துக்கள் உள்ளது. இது எழுதியவர் முன்றுறை அரையனார்.
எண்பத்தி நாலாவது கொஷின், வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் சி ரசிகமணி. சரிங்களா? எண்பத்தி அஞ்சாவது கொஷின், தண்பொருநை புனல்நாடு என்று குறிப்பிட்டவர் திருநாவுக்கரசர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எண்பத்தி ஏழாவது கொஷின், கொம்பு முளைத்த குதிரை போல. கொம்பு முளைத்த குதிரை எங்கேயுமே இருக்காது. அப்போ அது இல் பொருள் உவமையணி. ஆப்ஷன் டி இல் பொருள் உவமையணி. எண்பத்தி எட்டாவது கொஷின், அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இதற்கான விடை ஆப்ஷன் டி இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அறநெறிச்சாரம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். தொண்ணூறாவது கொஷின், அறிக அறிவியல் என்ற இதழை நடத்தியவர் குன்றக்குடி அடிகளார். தொண்ணூற்றி ஓராவது கொஷின், பையம் தகழியா வார்கடலே நெய்யாக என பாடியவர் பொய்கை ஆழ்வார். தொண்ணூற்றி இரண்டாவது கொஷின், தாரணி என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான விடை ஆப்ஷன் டி உலகம். தாரணி அப்படிங்கிறது உலகம். தொண்ணூற்றி மூணாவது கொஷின், இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் D Kannadasan. Option D Kannadasan. தொண்ணூற்றி நாலாவது கொஷின், காயிதே மில்லத் என்பதன் பொருள். காயிதே மில்லத் அப்படிங்கிறது ஒரு அரபு மொழி சொல். இதற்கான பொருள் ஆப்ஷன் சி சமுதாய வழிகாட்டி. தொண்ணூற்றி அஞ்சாவது கொஷின், முதுமை கூட்டல் மொழி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முதுமொழி. தொண்ணூற்றி ஆறாவது கொஷின், டிசம்பர் சூடினால் என்பது எவ்வகையான ஆகுபெயர்? டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு மாதத்தின் பெயரை குறிக்குது. அப்போ காலவாகு பெயர். சேரிட்டி என்பதற்கு இணையான தமிழ் சொல் ஈகை. ஆப்ஷன் ஏ ஈகை. தொண்ணூற்றி எட்டாவது கொஷின், பைங்கூழ் என்பதன் பொருள் என்ன? இதற்கான விடை ஆப்ஷன் சி பசுமையான பயிர். தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஷின், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? இதற்கான விடை நாதமுனி. சரிங்களா? பன்னிரு திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. நூறாவது கொஷின், நாரணன் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருமால் என்பது சரி. இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க தினசரி நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.